வளப்புக்கா ஐயாவா?
ஆ ஐயா, அதே
ரொம்ப சுண்டுதாங்களே. சொல்லுண்ணா, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
நாற்பது நாப் நாற்பத்தஞ்சுண்ணே.
நாற்பத்தி அஞ்சாயிரம். சந்தையில் வந்ததுல இன்னைக்கு டாப் காலையில் ஒன்று வாங்கியிருக்காங்க. எந்த ஊருக்கு போகுது, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
பானிப்பட்டி போகுதுண்ணே.
ஆ,
பானி பானிப்பட்டி ரவி ரவி வளப்புக்கு.
பானிப்பட்டி. எதுக்காக வாங்கியிருக்கீங்க? வளப்புக்கு. வளப்புக்குன்னா அது மஞ்சு வரட்டுக்கு, அப்படிதானே? சரி சரி. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு? அதே மாதிரி அமைஞ்சுதா?
கொஞ்சம் பணம் காசு தான் கொஞ்சம் கூட தெரியுது.
கூட தெரியுது. நீங்கள் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கூட, ஆனால் மனசுக்கு பிடிச்சி போச்சு.
ஆமாம்.
ஆனால் இவ்வளவு காளைகள் இந்த காளையை தனியாக தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, இதில் அப்படி என்ன சிறப்புகள் பார்த்தீங்க?
மாடு கொஞ்சம் கூறுவாராக இருக்குது.
சத்தம் பேசுங்க. ஆ
மாடு கொஞ்சம் கூறுவாராக இருக்குது.
ஆ ஆ சரி.
அதான் பண்ணும் சொல்லி மஞ்சுருட்டுக்கு நல்லா நிற்கும்னு எதிர்பார்த்து எடுக்கிறோம்.
மஞ்சு வரட்டுக்கு நல்லா நிற்கும்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, என்னென்ன அம்சங்கள்லாம் பார்த்து இதில் பிடிச்சிங்க?
இந்த மச்சான், அந்த தும்மல் காது இது தும்பு கொண்டை வெண்ணெய், ஆ அதுக்கு
ஆ சரி. நல்ல நெத்தியில் ஒரு இதுமாதிரி நாமமாக ஒன்று கிடக்கு, சூப்பராக இருக்குது. ரைட்டு. இதெல்லாம் எத்தனை வருஷத்து காளை?
இது ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷத்துக்கு கலையாக இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்ண்ணே.
அவ்வளோதான் இருக்கும். மூணு வருஷத்துக்கு காலையாக இருக்கும்.
சரி, இதை நம்ம எத்தனை வருஷம் நம்ம வச்சு நம்ம மஞ்சு விரட்டுக்கு பயன்படுத்திக்கலாம்?
நம்ம வச்சுக்கிற பொறுத்து இந்த ஒரு வாடி அவுத்து பார்ப்போம்.
சரி,
நல்லா வந்தால் வச்சுக்குவோம், இல்லாட்டி உடனே ஏற்றி பிடிச்சிருவோம்.
ஏற்றி விட்டுருவீங்க.
ஏற்றி விட்டுருவோம்.
சரி, ரைட் ரைட். எவ்வளோ காளைகளை பார்த்தீங்க காலையிலேருந்து?
காலையிலேருந்து நெருங்கி ஒரு ஐம்பது காலம் இருக்கும்.
ஐம்பது காளையை பார்த்து இதான் அமைஞ்சிருக்குண்ணே.
ஐம்பது காலம் இதான்.
சூப்பர். வேறு இந்த சுழி சுத்தம் இதிலெல்லாம் பார்ப்பாங்களா?
ஆ அதெல்லாம் பார்த்துட்டோம்ண்ணா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ, எத்தனை சுழிகள் இருக்கணும், எத்தனை சுழி இருக்குது?
ராசா சுழி ஒன்று நெத்தியில், அங்கே முதுகில் ராசா சுழி, அந்த ரெண்டு சுழி இருந்தால் மாடு வாங்கலாம்.
சரி. ஆ ஆ
ஒன்று போதும், அதே போதும்.
போதும், அதே போதும். இது
ரெண்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கனே.
ஒரு லட்சம்.
ஆமாம்,
என்ன சொன்னாங்க முதல்ல?
முதல்ல ஒன்று சொன்னாங்க, நாங்கள் ஒரு லட்சத்துக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, ஒரு லட்சம்.
ஆமாம்,
ஒரு லட்சத்துக்குன்னு என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? விவசாயத்துக்கா?
நாங்கள் உழவு பரம்பு விவசாயம் தான்.
எல்லாத்துக்கும்.
ஆமாம், எங்கிட்ட ஒரு மூணு டிராக்டர் நிற்கிது. நாங்கள் தோ ஆமாம், எங்கள் மாடு இல்லாமல் இருக்க மாட்டான்.
சரி, அதையும் தாண்டி இதை வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம், இருந்தாலும் இது எங்களுக்கு பரம்பு பிடிக்க, அது நாங்கள் தொழி ஓட்டுவோம்.
ஆ, இல்ல டிராக்டர் தானே நமக்கு மிச்சம் இல்லையா? ம், பரம்படிக்க.
இது பரம்பு தடவை.
சரி, மாடு கண்டிப்பா வேணும்.
ஆமாம், எங்களுக்கு ரெண்டுத்துக்கு ஆளுக்கு எட்டு எட்டு பதினாறு ஏக்கர் விவசாயம்.
சரி, கண்டிப்பா மாடு வச்சிருப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக மாடு எங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
இங்க வந்து பா பார்த்து வாங்குறதுல எப்படிப்பட்ட மாடுகள் வேணும்னு வந்தீங்க, எப்படி அமைஞ்சிருக்கு இன்னைக்கு?
நாங்கள் இந்த மாதிரி ரெண்டு வரல காலங்கண்டு வாங்கணும் தான் வந்தான். நாங்கள் நினச்சி வந்தபடி அமைஞ்சிருக்கு.
சரி, எப்போ வந்தீங்க, எவ்வளவு மாடுகள் பார்த்தீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கு வந்தோம்.
சரி.
நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு ஜோடிக்கு மேலே பார்த்துருப்போம். இதுதான் எங்களுக்கு பிடிச்சிச்சு, மனசுக்கு பிடிச்சிச்சு.
ம் ம் மனசுக்கு பிடிச்ச தூக்கியாச்சு. ஆ
கால் கை கொம்பு செட்டு பொண்ணு உள்ள அவுக்குறது அதே மனசோடி வாங்கிட்டோம்.
ம் ம் நல்ல அமைதியான மாடுண்ணே. கயிறு பிடிச்சிருந்தாலும் அப்படி நிற்கல, உதறாம.
அமைதியான மாடு. ஆமாம், வாங்கி ஒரு மணி நேரத்துக்குள்ள எப்படி நிற்கிதுன்னா.
ஆ சரி, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போற பெரிய சைஸ் மாடுகள்ல என்ன எல்லாம் பார்த்து வாங்குவீங்க?
ம் நெத்திச்சுழி.
நெத்திச்சுழி காட்டுங்க.
நெத்திச்சுளி, ராசா, மந்திரி, இந்த மாதிரி பார்த்து வாங்குவோம்.
ஆ ஓ, இவ்வளவு இருக்கா ராஜா மந்திரி எல்லாம்?
முதுகுல, ஆமாம், நெத்தியில, கொண்டையில, முதுகுல, அந்த மாதிரி பார்த்து வாங்குவோம்.
ம் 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 எல்லாம் இருக்கணும்ண்ணே, எல்லாம் இருக்கணும்.
அண்ணே ஏய் ஆ
ஆவேசப்படாத.
ஆ
நம்ம தான் கொடுத்தோம்.
அப்படியா?
நான் தான் விலை கொடுத்தேன்.
ஆ, அண்ணன் தான் கொடுத்துருக்காப்ல, அருமையான
ஆமாம்
நான் தான் கொடுத்தேன்.
மாடா கொடுத்துருக்காப்ல, திருப்திகரமா.
ஒரு லட்சத்தி ஐயாயிரம்.
ஆ ரைட், எல்லாம் செக் பண்ணி நீட்டா வாங்கியாச்சு.
ஆமாம், மானாமரதி பக்கத்தில் சோமாத்தூர்.
எந்த ஊர் போகுது? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கத்தக்குடி
என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி நாலாயிரம்.
மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து இருபத்தி நான்காயிரம். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காலக்கண்ணு
காலக்கண்ணு. போட்டு எவ்வளவு நாள் இருக்கும் தெரியல.
அதெல்லாம் தெரியாது.
இருபத்தி நான்காயிரம். ஈத்து எத்தனாவதுன்னு சொன்னாங்களா? அதுவும் சொல்லலை. அண்ணன் வாங்கியிருக்கா அவ்வளோ. இருபத்தி நாலாயிரம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையிலிருந்து எவ்வளோ பேர்?
ஆமாம்,
மூணு பேராக வந்திருக்கீங்க.
அவங்க வந்து ஒடுக்கூர்,
சரி ரைட்டு. இப்போ மாடு யாருக்கு வாங்கியிருக்குது?
அவர் ஒடுக்கூர் போகுது.
ஐயாவுக்கு தான் வாங்கியிருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன தேவைக்காக? விவசாயத்துக்கா விற்பனைக்கா? விவசாயத்துக்கு.
ஆமாம்.
நல்ல கருமையில். அது என்ன கலரு? இது ரெண்டும் என்ன கலர் சொல்லுங்க?
இது கருப்பு கலர், சோள கலர். இது மயில, அது அது மயில.
இது கருமயிலை, அது லைட்டாக கொஞ்சம் வெளிறாப்புல இருக்கு.
ஆமாம். ஆ கரு. ஆ
சூப்பர், நல்லா பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது? என்ன விலை கேட்டீங்க?
முழுதா முடிச்சு முப்பத்தஞ்சு முடிச்சாச்சு ரெண்டுமே.
ரெண்டையுமே சேர்த்து முப்பத்தி அஞ்சாயிரம்.
ஆ முப்பத்தஞ்சாயிரம் முடிச்சாச்சு.
அப்போ வியாபாரி சொன்னது என்ன?
சொன்னது அவங்க என்னதுல நான் இப்போ கேட்டதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா சுத்தம் மாட்டு பணம் கொடுத்தாச்சு.
முப்பத்தஞ்சு கையில் கொடுத்து முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
விளை விளையிறது இல்லை, விவசாயம் விளையிறது இல்லை.
ம்
டிராக் இரும்பு கலப்பை வந்துச்சு, விவசாயம் விளையிறது இல்லை.
ம்
கட்ட அந்த நாளையில கட்ட கலப்பை போட்டு மாடு கட்டி ஓட்டுன மாதிரி இப்போ விளையிறது இல்லை.
ம் ம் மக்கள் கொஞ்சம் ஈஸியான வேலையை தான் பார்க்குறாங்க.
விளை விளைச்சல் கிடையாது. ஈஸியான வேலையை பார்க்கறாங்க, அவ்வளோ தூரம் கஷ்டம் தான்.
ம்
நம்ம இது நம்ம அந்த நாளையில மாதிரி நம்ம மாடு கட்டி உழுது இரும்பு கலப்பை சம்மந்தம் இல்லாமல் வந்து இப்போ ஈஸியாக பார்க்குறேன். அந்த அளவுக்கு நஷ்டம் தான் வருது உழுது.
ம் ம்
இப்போ நான் வந்து ஒரு அரை ஏக்கர் விவசாயம் பண்ணிருக்கேன்.
சரி.
ரெண்டு ஏக்கர் இருக்கு. அறுபதனாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்.
ம்
ஒன்று அறுபது சென்ட்டுக்கு அறுபதனாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்.
ம்
கடலை போட்டிருக்கிறேன். கடலை போட்டு ஒரு கொத்துக்கு முந்நூறுரூவா கூலி ஒரு ஒரு பொம்பளையா இருக்கு.
ம்
அந்த நூறு நாள் வேலையில பார்க்குறது மாதிரியே பார்க்குறாங்க. வந்து உக்காந்துக்கிட்டு வேலை பார்க்கறது, செத்த உட்கார்றது, சாப்பிட்றது சொன்னோம்னா நாளைக்கு வேலைக்கு வர மாட்டாங்க. இப்படிலாம் நிறைய அது இருக்கு. மொதல் மாதிரி முந்தைய காலம் மாதிரி வந்தா தான் அந்த விவசாயத்துக்கு மதிப்பு இருக்கு, நாட்டு மாட்டுக்கு மதிப்பு இருக்கு.
ம்
இப்போ என்ன இருபத்தஞ்சு வயசு இளந்தாட்டி மூணு உருண்டை சோறு சாப்பிட முடியாது, மூணு உருண்டை சோறு சாப்பிட முடியாது, சத்து இல்லாமல் போயிடும்.
ரெண்டு இட்லி தானே சாப்பிடுதான்.
ஆமா, அந்த நாள் மாதிரி நாட்டு மாட்டு பால் கொடுத்து நாட்டு மாட்டு தயிர் சாப்பிட்டு குழந்தைக்கு நாட்டு மாட்டு பால் கொடுத்து வளர்த்தா தான் அந்த நல்லா குழந்தைங்களும் ஆரோக்கியமா நல்லா இருக்கும்.
ஆ ம் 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 ஐம்பதாயிரம்.
ரெண்டையும் வந்து ஐம்பதாயிரம் சொன்னேன்.
அவங்க
அதை வந்து இருபத்தி ஓராயிரம் சொன்னேன்.
இருபத்தோராயிரம்.
ஆமா
சரி, ஐம்பத்தி ஒன்று இருபத்தொன்று கேட்குறது எவ்வளோ கேட்குறாங்க?
ஆமா, கேட்கறது வந்து அதை ஒரு பதினாறு ரூபாய்க்கு கேட்கறாங்க, இதே பதினாறு ரூபாய்க்கு கேட்கறாங்க.
ஆ எப்பா கொடுக்கல.
கொடுக்கல, வீட்டுக்கு ஏற்றிட்டு போகலாம்.
எத்தனை மாடுகள் கொண்டு வந்த? எப்போ சந்தைக்கு வந்த?
நாலு கொண்டு வந்தால் ஒவ்வொன்று ஐயாயிரம் தள்ளி
நாலு மாட்டுலையும் ஐயாயிரம் தள்ளி தள்ளி கேட்குறாங்க. எடுத்துட வேண்டியதுதானே கண்ணை. எருமை இது முறாவா? எருமையில் முறா, இளங்கன்று, முறா கண்ணுண்ணே. என்ன விலை சொல்கிற தம்பி? இருபத்தி ஆறாயிரம். சரி, கேள்வி எதுவும் பக்கத்தில் வந்து கேட்டாங்களா? அப்படி
இருபது கிலோ சொல்றியா? சொல்ல மாட்டேன்.
பக்கத்தில் எதுவும் வந்தாங்களா கேள்வி கேட்டு?
இப்ப கேட்டோம்ல இருபது கிலோ இல்லைன்னு சொல்ல.
இரு
பக்கத்துல தான் கேட்டேன்.
இருபது ரூபாய்க்கு கீழே, இருபது ரூபாய்க்கு கீழே கேட்குறேன், கொடுக்கல.
இருபது ரூபாய்க்கு கிலோ கொடுக்குறியாப்பா? கொடுக்கல.
இருபது ரூபாய்க்கு கீழே கொடுக்கல.
மாடு கொடுக்கல.
சரி, எவ் எவ்வளோ வந்தால் கொடுக்குறாப்புல ஐடியா இருக்குது? இருபத்தி ரெண்டரை வந்தாலும் கொடுக்கல, அதுக்கு மேலே வேணும். ரெண்டும் சேர்த்து எண்பதாயிரம் சொல்கிற விலை. எதுவும் கேட்டாங்களா? எது வரைக்கும் கேட்டிருக்காங்க? அறுபது ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. இருபதாயிரம் குறைச்சி கேட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ வந்தால் கொடுக்குறாப்புல ஒரு ஐடியா இருக்குது? அறுபத்தி அஞ்சு வந்தால் கையில் கொடுக்கலாம். ஆ, ரெண்டு சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் என்ன பயன்பாட்டில் பயன்படுத்துனீங்க, இல்லை எதுவும் பழக்கிக்கலாமா? ம் இன்றைக்கி மொத்தம் எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க இன்றைக்கி? நாலு, ரெண்டு கிடக்கு, ரெண்டு பயிருக்கு. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நிலமா இருக்கிறேன் சார்.
சரி, இன்னைக்கு எருமை மாடுகள் எவ்வளோ கொண்டு வந்தீங்க, எவ்வளோ விற்றுருக்கு?
மாடு வந்து ஏழு மாடு கொண்டு வந்தோம் சார்.
ஏழு எருமைகள்.
ஏழு மொரா மொரா
இதெல்லாம் முர்ரா தானே அண்ணா? முர்ரா. ம், முர்ரான்னா அந்த கொம்பு இப்படி பக்கத்துலேயே சுருண்டு இருக்கும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்
முர்ரா. ம், ஏழு எருமைகள் கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க.
மூணு கிடக்கும், மிச்சம் இதெல்லாம் விற்றுட்டீங்க.
மூணு இருக்கு.
எல்லாம் பெரிய சைஸ்லாம் விற்றுட்டீங்களா? அப்போ சின்ன சைஸ் மட்டும் கிடக்கு.
பெரிய சைஸ்லாம் வித்தாச்சு இருக்கு.
இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
இதெல்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருங்க சார்.
நாற்பது நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒன்று சொல்கிறீங்க. சொல்கிற நான் நாற்பத்தஞ்சு சொல்லி நாற்பது.
நாற்பத்தஞ்சு சொல்லி நாற்பது சொல்கிறேன்
சரி, அதுக்கு மேலே குறைக்க முடியாது.
வரைக்கும்.
ரைட்டு, கிடாரி. ரைட் ரைட் ரைட்.
கேளு கேளு சொல்லு சொல்லு சொல்லு.
இது இது என்ன விலைக்கு கிடக்கு?
அது முப்பத்தஞ்சு வந்தால் முப்பது ரூபா.
முப்பத்தி அஞ்சு. முப்பது ரூபா வந்தால் கையில் கொடுத்துடலாம். இது
அது நாற்பது ரூபா வந்தோம்.
நாற்பது. எருமை மாடுகள் வந்து அண்ணன் கொண்டு வருவாங்க. மணப்பாறை சந்தையில் அண்ணனை பார்த்துக்குவாங்க. பேர்?
கேவி சந்திரன், செங்கல்பட்டு மாவட்டம்.
மாடு கொஞ்சம் அதிகமுங்க.
மாடு அதிகமா?
மாடு அதிகமுங்க.
சரி. ம்,
நான் நாலு மாடு வாங்கினா ரெண்டு மாடு வந்து ரெண்டு மாடு நிற்கிதுங்க.
சரி,
அதனால் மாடு ஏற்றிட்டு பொள்ளாச்சி போகணுங்க.
போகிறீங்க. சரி, இப்போ கையில் வச்சுருக்க மாடுகளை பற்றி சொல்லுங்களேன்.
மாடு ரெண்டு மாடு வாங்கினதுங்க.
இது ரெண்டும் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
நாற்பதாயிரம் வாங்கினதுங்க.
ரெண்டும் சேர்த்து நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
கூட ஏதாட்டும் வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாங்க. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ரூபா
ரெண்டும் இளம் மாடு மாதிரி இருக்கா? கிடாரியா?
கிடையாது கிடையாது தானே, கிடையாது தானே.
இளம் கிடாரி. சரி, இது என்ன ரகம்?
இது கார் சட்டைங்க.
காரிச்சட்டை என்ன?
ஆமாங்க. நாற்பதாயிரத்து வாங்கினதுங்க.
ஆ
இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நாற்பத்தி ரூபாய் கொடுத்துடலாமுங்க.
நாற்பத்தி அஞ்சுன்னா ரெண்டையுமே கொடுத்துடலாம். ஆ ஆமாம், சந்தைக்கு வந்ததில் ஒன்று ரெண்டு பேர் சொல்கிறதுல இவனும்
காலை இப்படி நல்ல காலை வேணாம்.
அவெல்லாம் தான் பேர் அட இந்த காலை தான் பே ஒன்று பேர் கொடுத்து போச்சு, பத்தாயிரம் போச்சு போ.
ஒருத்தன். அப்படியா?
ஆ ஆமாம், அதெல்லாம் நீ நீ தான் ஓடணும்.
பேர் சொல்லி பத்தாயிரம் பாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? கம்பால் அடிச்சிடாங்க. ஏ முருகன் பன்னீர்பட்டி வியாபாரி. இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க? நீங்கள் கொண்டு வந்த மாடுகளை விலையை சொல்லுங்க. ரெண்டும் சேர்த்து முப்பத்தி மூணாயிரம் சொல்கிற விலை. கேள்வி எதுவரை கேட்டிருக்காங்க?
இருபத்தி அஞ்சு வரை கேட்டிருக்காங்க. சொன்னது முப்பத்தி மூணு. இதை விடுற விலையா இருந்தால் என்ன வச்சு விடுவீங்க? இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா, இருபத்தி நாலாயிரம்னா கையில் கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்குறீங்க. ரைட். ஆனால் இன்னும் யாரும் வரல, பக்கத்தில் வந்துட்டு வந்துட்டு போகிறேன். நத்தம், திண்டுக்கல் நத்தமா? திண்டுக்கல் நத்தத்துலேருந்து பேர் ஐயப்பன். வியாபாரி தானா? வியாபாரி தானா? இன்னைக்கு எவ்வளோ மாடு கொண்டு வந்தீங்க? நாலு. மூணு அப்படியே நின்னமா இருக்கு. ஆ, மொத்தம் அப்படியே நிற்கா, வியாபாரம் ஆகலையா இன்னைக்கு? அப்போ ஆ, எத்தனை மாடு மொத்தம்? மூணு மாடு விற்கணும். ஒரு மாடு விற்றாச்சு, இன்னும் மூணு மாடு விற்கணும். சரி, இந்த மூணு மாட்டை பற்றி சொல்லுங்க. மூணு மாடும் சேர்த்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் சொன்னது. எதுவும் கேட்டாங்களா? ஆ ஆ எது வரைக்கும் கேட்டிருக்காங்க? நாற்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
நாற்பத்தி எட்டு நாற்பது ரூபா, நாற்பத்தி எட்டு ஐம்பது ரூபாய்க்குள்ள கொடுத்தாங்க.
ம், ஐம்பது ரூபாய்க்கு நாற்பத்தெட்டு வந்தால் கையில் கொடுத்துடலாம். வியாபாரம் இப்போ சுமாராக தான் இருக்குண்ணே உங்களுக்கு. இது நாற்பது, நாற்பதாயிரம் உங்களுக்கு தானா?
ஆ
ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு முப்பது ரூபா.
எவ்வளவு?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
ஆமாம், ரெண்டும் கிடாரி.
ரெண்டு காலக்கண்ணு, ரெண்டு கிடாரி.
கிடாரி.
எல்லாரும் இந்த சந்தையில ஓடி ஓடி காலக்கண்ணை தான் பிடிக்காங்க வளர்க்குறதுக்கு.
<laughs> ஆமாம், கிடாரி கன்று, பசுமானு பசுங்கன்று.
நீங்க கிடாரி கிடாரி பிடிச்சிருக்கீங்க, பசுங்கண்ணு.
ஆ,
சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக எல்லாரும்?
இது பொங்கல் பூசனுக்காண்டி வாங்கி, பொங்கல் தை பொங்கலுக்கு மாடு வாங்கி கட்டுறதுக்காண்டி வாங்கிறோம்.
பொங்கல். சரி, ஒரு சாஸ்திரமா அது?
ஆமாம்,
தை பொங்கலுக்கு இந்த மாதிரி கிடாரி கன்றுகளை வாங்கி கட்டணும்.
கிடாரி கன்று வாங்கி வீட்டில் கட்டணும் அப்படிங்கிறது.
ஆ, உங்களுக்கு தானே ரெண்டுமே?
ரெண்டுமே எங்களுக்கு தான், ரெண்டு கண்ணுமே எங்களுக்கு தான்.
ஆ சரி, இதெல்லாம் வளர்த்து பெருசாக்கிடுவீங்களா அப்படி?
வளர்த்து பெருசாக்கிடுவோம்.
ஆ,
வளர்த்து பெருசாக்கி அது கன்று போடுற மாதிரி வைக்கிற வரையும் வீட்டில் வளர்த்துருவீங்க.
ஓ, அந்த அளவுக்கு வளர்த்துருவீங்க. சரி, இந்த இது இதை தேர்ந்தெடுத்ததை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு மாடுகள்ல மாட்டு சந்தையில இவ்வளவு மாடு இருக்குல்ல, இதுல இந்த மாட்டை வாங்கியிருக்கீங்களா, இதுல என்ன உங்களுக்கு பிடிச்சி போயிருக்கு இந்த கண்ணுகள்ல?
ஆமாம் ஆமாம், கன்று இது பார்க்கும்போது நல்லா அழகா கொம்பு எல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஆ, மத்த எல்லாம் செக் பண்ணுவாங்களா?
அதில் அதனால வாங்கினோம் சார்.
சுழி கிளிலாம் அப்படிலாம் பாப்பாங்களா?
எல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு பார்த்து.
நீங்க பாப்பீங்களா? எல்லாம் பாப்பிய. சரி, அவங்க சொன்னது முதல்ல.
அவங்க சொன்னது இருபத்தி நாலு சொன்னாங்க சார்.
சரி,
செலவோட சேர்த்து முப்பது ரூபா இருக்கும் சார்.
ஆ ஆ அவங்க சொன்னது எவ்வளவு?
ஆ, இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டும் சேர்த்து.
ஒரு ஒன்னா ரெண்டும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
ஆமாம், வாங்கினது முப்பது ரூபான்னு வாங்கியிருக்கிறோம்.
நீங்க வாங்கினது என்னன்னு சொல்றீங்க?
ஆமாம், செலவு எல்லாமே எங்களுக்கு
ஓஹோ, தர இறகு ஆ எல்லாம் சேர்த்து இருபத்தேழு பிளஸ் மூவாயிரம் முப்பதாயிரம் ஆயிருக்கு.
இரவு எல்லாம் கொடுத்து. ஆமாம், ரெண்டு மூவாயிரம் முப்பதாயிரம் ஆயிருக்கு.
நீங்க வாங்கினது இருபத்தி ஏழு, மற்ற இதர செலவுகள் மூவாயிரம் அப்படி சொல்லுங்க.
ஆமாம், தரவு எல்லாம் மூவாயிரம். அதுக்கு மேலே என்ன கேட்டு காசு கொடுக்கணும், இன்னும் வாடகை கொடுக்கணும் வீட்டுக்கு போக.
Right right right.
ஆ
ஆமா, வாங்கின இதோட சேர்த்து அது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஆயிரம் போலுக்கு என்ன வீடு போய் சேர்றதுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டும் காங்கேயம் தானா?
காங்கேயம் தான்.
ரெண்டும் காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம். இதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
ஆ,
ஒரு வருஷம் கண்ணு இருக்கும். என்ன விலை சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லு.
நாற்பத்தி அஞ்சு. கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
நாற்பது கேட்டிருக்கான்,
நாற்பது. விட்டுட்டீங்களா விடலையா?
கொடுக்கல.
விடலை. இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இன்னொரு மூணு ரூபா.
இன்னொரு மூணு ரூபா. நாற்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க. இன்னொரு மூணு ரூபா வந்தா கையில கொடுத்துருவோம் அப்படிங்கிறப்ப. மாடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு? விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விற் விற்பனை கொஞ்சம் மந்தம் தான் சார்.
மாடுகள் வரத்து
வரத்து அதிகமாக இருக்குது.
ம்
விவசாயம் எல்லாம் எல்லாம் நொந்து போய் விற்கிறாங்க.
ம் ம்
ஒன்றும் அப்படி ஒன்றும் விற்பனை இல்லை. பகுதிக்கு பகுதி வரை கேட்குறாங்க.
ம் ம்
வியாபாரியெல்லாம் ஒன்றும் செய்ய முடியல. அதனால நாங்களும் வாங்குறது இல்லை. ஏதோ பிடிச்ச மாடு, கண்ணுக்கு பிடிச்ச மாடு மட்டும் வாங்கிட்டு வர்றது.
ஆ.
மா ஏழுமலை.
புதுக்கோட்டை மாவட்டம் கட்டக்குடி ஏழுமலை.
ஆமாம், வியாபாரி.
வியாபாரியா? சம்சாரி? வியாபாரி.
வியாபாரி இல்லை, நான் வீட்டு.
வீட்டில் வளர்க்குறவங்க தான்.
ஆமாம்,
நல்ல நல்ல கலரா இருக்கு என்ன? கலர் நல்ல சுத்த கலரா இருக்கு.
நல்ல கலர்.
இது ஒண்ணு, அது ஒண்ணு என்ன?
ஆமாம், ரெண்டு ஜோடி.
ரெண்டும் ஜோடி. இதெல்லாம் எப்போ வாங்கி வளர்த்தீங்க? எப்போ
இது ரெண்டு வருஷம் ஆகுது. தேரில் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்குச்சுல என்ன ரேட் இருந்துச்சு
நான் அன்னைக்கு எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஜோடி?
ஆமாம்,
ஆ, நீங்க வாங்குச்சுல எழுபத்தி மூணு ரூபா ஜோடி.
எழுபத்தி மூணு ரூபா.
சரி, இப்போ எண்பத்தேழு ரூபா.
இப்போ எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்தேன். ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் லாபம் தான். ம்
ஏதோ பார்த்தா நம்ம வேலை பார்த்தா கை மாடு.
ஆ சரி, அதை வச்சு நமக்கு பயன் இருந்துச்சு.
சரி, பயமா நட்டம் இல்லை, நட்டம் இல்லை.
இப்போ நட்டமும் இல்லாமல் கையில் கொடுத்தாச்சு. சரி, எவ்வளவு சொன்னீங்க? எவ்வளவு முதல்ல கேட்டுக்கிட்டு இருந்தாங்க?
நான் முதல்ல ஒன்று இருபது சொல்லி ஒன்று அஞ்சு சொல்லி அப்புறம் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்கறான்னு கூட சொல்லி பார்த்து காவலை
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
எண்பத்தி ஏழுக்கு கொடுத்தேன்.
எண்பத்தி ஏழாயிரம் இந்த மாடும் அந்த மாடும் ரொம்ப அருமையாக வளர்த்துருக்காங்க.
கொடுத்தேன். அப்புறம் கொடுத்துட்டா அப்புறம் ரெண்டு கண்டை வாங்கி வளர்த்துக்கலாம் வளர்த்துக்கலாம்.
ரெண்டும் வாங்கிட வேண்டியதான். சரி, சொல்லுங்க சொல்லுங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்? எப்படி இருக்கு சொல்லுங்க. ஆமா ஆமா. ஆ, அவர் சோகத்தில் உட்காந்த மாதிரி இருக்காரு.
கேரளாவுக்கு போன் போய் இருப்போம்.